சித்தர் அவர்கள் காளிதாசன் அவர்களுக்கு நூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அடே டீம் கேப்டன் தெரியா? அடே ஸ்டேஜ் நினைக்கிறானே அழிவுங்க.
அப்ப அப்போ முன்னாடி
அடே வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
அப்ப அப்ப தம்பி வந்து வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அப்ப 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 கேக்குதா? அப்ப அண்ணா என்னண்ணா இது இப்படி மறைச்சா அப்படின்னா இங்க வந்து பாருங்க, அங்கிட்டு போக சொல்லுங்க. இங்கிட்ட வந்து ரெண்டு பக்கம் வந்துருங்க. மாடு கடாரத்துக்கு வர தெரியாது. மாடு கயிறு வாங்கியாச்சு. டைம் ஸ்டார்ட் ஆகும். ஆடு கட்டீங்களா?
தற்சமயத்திலே
ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய அரிக்குறிச்சி சாமியாடி ராமன் காலை. அந்த காலை அடக்கியே தீருமே என்ற ஒற்றை நோக்கோட மாவீரன் அஜய் நினைவாக வடமாடு புகழ் ஜிம் செந்தில் சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு பாரதி நண்பர்கள் ஜே கே ஆர் கண்ணகி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நம்பர் மூணு நம்பர் மூணு இங்க தம்பி.
சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாக. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற ஆலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரிக்குறிச்சி சாமியாடி ராமன் அவரது காலை. அந்த காலையில் எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வைகையிலே நீராடி அழகர் மலை மீது ஏறி அழகர் மலையாளை வணங்கி பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் பதியாறு ராசி பெற்று அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட அந்த சுந்தர பாண்டியனார் மண் என்றாலே பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு பாரதி நண்பர்கள் மேலவளவு ஜேகேஆர் கண்ணகி குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து களங்காணக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அன்பு காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட வேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வாடிவாசல் வந்திருக்கப்போ வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வாடிவாசல் வந்திருக்கப்போ சீக்கிரம் வந்திருக்க சீக்கிரம் வந்திருக்க சீக்கிரம் வந்திருக்க. தொடர்ந்து களம் காணக்கூடிய வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு. அதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காலை பத்தாவது சுற்று. சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள் பத்து ரெண்டு நிமிஷம் ஆச்சு. வந்திருக்கா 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 டக்கு.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அதற்கு அடுத்தபடியாக பதினொன்றாவது சுற்று மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை. அந்த காலை வீரர்களுக்காக பதினோராவது சுற்று மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை தயாரில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்ட
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட்ட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன வணக்குது புண்ணிய பூமியான பாரம்பரியமும் பண்பாடு மிக்க மாவிலங்கை மண்ணிலே அந்த நல்ல முனீச நல்ல முத்த முனீஸ்வர புனரோடு காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா
துடிப்பான ஒன்பது வீரர்களா?
காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது
மாட்டுக்குட்டி வீரர்களே, மாற்றும் உரிமையாளர்கள் காலை களம் தேடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது
என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்ட காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களா?
சமயத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லை ஒன்றிய வரிகுறிஞ்சி சாமியாடி ராமநாதபுரத்து காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை ஜல்லிக்கட்டிற்கு தனி வரலாறு. அந்த வரலாறு உடைப்பதற்காக மாவீரன் அஜய் நினைவாக வடமாடு புகழ் ஜிம் செந்தில் சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு பாரதி நண்பர்கள் ஜே கே ஆர் கண்ணகி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அந்த கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா, கல்லூரி மாணவர்களா?
ஒரு
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
துடிக்கின்ற
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
உடம்பு விட்டதா?
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குள் தர இருக்கின்ற சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா, இல்லை ஐயா எந்த வீரமா?
இந்த இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
அந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக முத்தையூர் கீழக்கோட்டை மண்ணின் மைந்தர் முருகேசன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆட்டங்கள் புதிதல்ல.
முத்தையூர் கீழக்கோட்டை மண்ணின் மைந்தர் திரு முருகேசன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அந்த காலையில் எதிர்வதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மாவீரன் அஜய் நினைவாக
மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா மேல வளவு பாரத் பாரத நண்பர்கள் ஜே கே ஆர் கண்ணகி குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த காலையில் இலக்கியோ தீர்வோம் என்று வருகை வந்திருக்கின்ற வீரர்கள் தொடர்ந்து களங்காணக்கூடிய
சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரகுடி ஆதித்தன் அவர்கள் அன்பு காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் வீரர்கள். அனை வாரிய பக்கத்தில் வந்துருமே. வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் வீரர்கள் அங்கிருந்து வழியாக பத்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையில் உள்ள அரியக்குடி ஏஎன்கே நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்தியுள்ளன. இறுதி சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிபிஎம் திருப்பதி திருப்பதி தேவர்காலை.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரண்மனை சிறுவயல் புலிக்குட்டியம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இறுதி சுற்று நிகழ்ச்சி அரண்மனை சிறுவயல் ஸ்ரீ புலிக்குட்டியம்மன் துணையோடு எஸ்பிஏ நண்பர்கள் தங்களை தயாரில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முப்பையூர் கீழக்கோட்டை முருகேசன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
வர்ண ஜாலமா வான வேடிக்கையா எரிந்து வரும் தீக்குழம்பா இடிமுழக்கம் செய்து வரும் அக்கினி பிளம்பா எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காலையில் வால் பிடிப்பது அவ்வளவு எளிகளோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்ததா மாவீரன் அஜய் நினைவாக வடமாடு புகழ் ஜிம் செந்தில் சார்பாக மதுரை மாவட்டம் சேலம் சிறுகுடி நாடு மேல வளவு பாரதி நண்பர்கள் ஜே கே ஆர் கண்ணகி வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது. நாம் எல்லாம் தமிழர்கள் தானே. தமிழ் வழியாக எதை வளர்க்க போகிறோம்? வீட்டிற்கு ஒரு ஆண் பிள்ளை என்றாலும் வீதியில் ஓட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து பழக்கு வடங்கள் உயின்று காயங்கள் பல வந்தாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத மாவீரன் அஜய் நினைவாக வடமாடு புகழ் ஜிம் செந்தில் அன்பு அண்ணன் சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு ஜே கே ஆர் கண்ணகிக்குழு பாரதி நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினை பெறுவதற்கு பெண்கள் குலவையிட்டால் காலை சதிராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்கள் நல்ல சோர குலவப்படலாம்.
ஆண்கள்லாம் சீட்டு அடிங்க, விசிலடிங்க, சீட்டு அடிங்க.
பெண்கள் குலவையா
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சோர கைதட்டுங்க பாப்பா, சோர கைதட்டுங்க. பார்வையாளர்கள் அமைதியா இருக்கக்கூடாது. ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்கட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான்.
அதுதான் வட மஞ்சு விரட்டார்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீர தீராது என்பதற்கு இணங்க மாவிலங்கை மண்ணுதான் எங்க ஊரு. அந்த நல்லமுத்து முனீஸ்வரர் வல்லார் ஆடுது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே துணி கொண்ட காளையா இல்லை தேர் கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் அரிகுறிஞ்சி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் மேலவளவு ஜேகேஆர் வெள்ளை குழுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய மணிகுறிஞ்சி சாமியாடி ராமன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மாவீரன் அஜய் நினைவாக வடமாடு புகழ் ஜிம் செந்தில் சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு ஜே கே ஆர் கண்ணகி குழு பாரதி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தில் விழாக்கள் தர சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமதிர நாயகனா ஐயா தந்த வீரமா வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
யாரென்று வெறுத்திருந்து வார்த்தம் வீட்டி அறியுங்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி மண்ணில் மைந்தர் ஆதித்தன் அவரது அன்பு காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக வெள்ளலூர் நாடு வல்லவர்களே வல்லவர்களே வாங்க வாடி வாசல் முன்னாடி வந்திருக்கா. வாடி வாசல் அடைக்காதீங்க, வந்து விடுங்க. வாடி வாசல் அடைக்காம வழி விட்டுருங்க. மாட்டுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
வெல்ல போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். வெற்றி பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார், காளையா காளை எர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சுவிரட்டிற்கு தனி புகழ். அந்த தூக்கு கயிற்றை விட்டவிட்ட மா மன்னர்கள் வருத பாண்டியர் புகழ் ஓங்கிடா. சிவகங்கை மாவட்டம் கள்ள ஒன்றிய மணி குறிஞ்சி சாமியாடி ராமநபரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மாவீரன் அஜய் நினைவாக வடமாடு புகழ் ஜிம் செந்தில் அன்பு அண்ணன் சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு ஜே கே ஆர் கண்ணகி கொண்டு பாரதி நண்பர்களும் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிடா அரிகுறிஞ்சி சாமியாடு ராமநபரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் எதற்கையே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சேகேஆர் கண்ணகிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடைசி மூன்று நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அருமையான ஒரு ஆடியன்ஸ். எங்க ஆத்தாடி அருமையான ஒரு ஆடியன்ஸ்.
அப்போ அப்போ அப்போ
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் விழாக்களை தர சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மதுரை மாவட்ட பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டம் வேலுநாச்சியார் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி இரண்டு நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
பாண்டிய மன்னனின் கோட்டையா இல்லை வேலு நாச்சியாரின் கோட்டையா என பொறுத்திருந்து பார்ப்போம். அப்ப அப்போ இங்க வாங்க, நம்ம வாங்க. அவன் உத்தரவு ஆடிட்டு இருக்காங்க, நீங்க வேற முன்னாடி போயிட்டு இருக்கீங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை சீமையா இல்லை மதுரை பூமியா என பொறுத்திருந்த பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரிகுறிஞ்சி சாமியாடு ராமணபுரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு ஜே கே ஆர் கண்ணகி பாரதி நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்,
கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை ஆட்டிட சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை கல்லல் ஒன்றியம் அரிகுறிஞ்சி சாமி நாடு ராமன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் வெடிப்பே வீடு என்ற ஒற்றை ஓட்டோடு மேலவளவு கேட்கிறார் கண்டதுள்ள சிவகங்கை மாவட்டம் அரிகுறிஞ்சி சாமியாடி ராமன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார். மாட்டுக்காரர் ஆரவாரம் பண்ணக்கூடாது, மாட்டுக்காரர் ஆரவாரம் பண்ணக்கூடாது.